வீட்டையே சுத்தம் செய்யும் மாப்புகளை ஒரு நாளாவது சுத்தம் செஞ்சிருக்கீங்களா? அதில் இருக்கும் கோடி கிருமி துடைத்ததும் இப்படி பண்ணிடுங்க. வீட்டில் தினசரி துடைப்புக்கு பயன்படுத்தப்படும் வெள்ளை மாப்புகள் சில நாட்களில் கருத்து போய் பழையது போல் காட்சியளிக்க தொடங்கும். தினமும் தரையில் படரும் தூசி, எண்ணெய் கழிவுகள் போன்றவை மாப்பில் ஒட்டிக்கொண்டு அதன் நிறத்தையும் சுத்தத்தையும் மந்தமாக்கி விடுகின்றன. இதனால் சுத்தம் செய்யும் போது கூட வீடு முழுவதும் தூசி சிதறுவது, வாசனை பரப்பது போன்ற அவஸ்தைகள் ஏற்படுகின்றன. இந்த நிலையை சரி செய்து மாப்பை பழைய பெண்மையுடன் சுத்தமாக மாற்ற ஒரு எளிமையான வீட்டு வைத்திய முறை உதவும். முதலில் ஒரு தடிமமான கவரை எடுத்து அதில் வெண்மையான மாப்பை வைக்கவும். பின்னர் அதில் ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்க்கவும். இது நுண்மையான அழுக்குகளையும் பழைய எண்ணெய் பதட்டத்தையும் அகற்றும். அதன் பின் ஒரு ஸ்பூன் உப்பை சேர்க்கவும். இது கிருமிகளை அழிக்க செயற்படும். அடுத்ததாக லைசால் அல்லது டெட்டால் சுத்திகரிப்பானை சிறிதளவு சேர்க்கவும். இதனால் வாசனையும் மாறும். இந்த கலவையுடன் தேவையான அளவு தண்ணீரை ஊற்றி அந்த மாப்பை நன்கு நனைந்து கொள்ளும் வரை கலக்கி அந்த கவரை நன்றாக முடிந்து அரை மணி நேரம் அப்படியே வைக்க வேண்டும். காலம் கடந்தவுடன் அந்த மாப்பை வெளியே எடுத்து சுத்தமான நீரில் நன்றாக அலசி உள்ளிருக்கும் அனைத்து அழுக்குகளையும் கழுவி விட வேண்டும். கதிர்வெளியில் நன்கு காய வைத்தால் அதன் வெண்மை மீண்டும் பிரகாசமாக மாறும். இது போன்ற முறையை வாரம் ஒரு முறை பின்பற்றினால் மாப்பின் நீடித்தம் உறுதி செய்யலாம். பயன்பட்ட பிறகு உடனே சுடுநீரில் கழுவி காய வைக்கவும். இது மெழுகு படலம் ஏற்படாமல் தடுக்கும். டெட்டால் இல்லாத போது சோப்பு தூள் அல்லது வெள்ளை சோப்பு மாற்றாக பயன்படுத்தலாம். மாப்பில் வாசனை பிரச்சனை இருந்தால் சிறிது எலுமிச்சை சாறு கலந்து ஊற வைக்கலாம். நீண்ட நாட்களாக பயன்படுத்தப்படும் மாப்புகளும் இந்த செய்முறையின் மூலம் மீண்டும் புதிதாக மாறும். வீடு முழுவதும் சுத்தமும் வாசனையுடன் இருந்தால் நம்மால் கடைசி மூலை கூட சுத்தமாக துடைக்க முடியும். வீட்டு சுத்தம் என்பது வெறும் பார்வைக்கே அமையாமல் நம் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும் ஒரு பழக்கமாக மாற வேண்டும்.
வீடு துடைக்க போறீங்களா அப்படின்னா இதை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வீட்டில் தரையெல்லாம் தொடச்சதுக்கு அப்புறம் வெள்ளையா இருக்கிற மாப்போட கலர் கருத்து போயிருக்கும். இதுல நிறைய கிருமிகள் இருக்கும். இது போல நீங்க அதை வாஷ் பண்ணீங்கன்னா கை வலிக்க துவைக்காமலே மாப் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு புதுசா மாறும், கிருமிகளும் இருக்காது. இதுக்கு தேவை ஒரு கேரி பேக் உள்ள மாப் ஸ்டிக்கை வச்சுட்டு இது கூட ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் உப்பு, கொஞ்சமா லைசால் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு மூடி அளவுக்கு டெட்டாலும் சேர்த்துக்கோங்க. இது போல க்ளீன் பண்ணும்போது கை வலிக்க துவைக்க வேணாம், அதுல இருக்க கண்ணுக்கு தெரியாத கிருமியும் அழிஞ்சிடும். இது க்ளீன் பண்றதுக்கு கொஞ்சமா ஒரு கப் அளவு தண்ணி ஊத்திட்டு இப்போ இந்த கேரி பேக்கை அந்த மாப் ஸ்டிக்கோட சேர்த்து நல்லா டைட்டா கட்டிட்டு நல்லா குலுக்கி ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்ல விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வாஷ் பண்ணீங்கன்னா கை வலிக்க துவைக்க வேணாங்க, அதுல இருக்க கிருமியும் போயிருக்கும், மாப்பும் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு புதுசா மாறி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.